ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். மிக அற்புதமான ஜின்னோட சக்தியோட பயிற்சி இந்த பயிற்சியில் நடத்தப்படுகின்றது. ஜின் சக்தி பயிற்சி, ரசமணியை கட்டும் பயிற்சி மிக அற்புதமானது. ரசமணி கட்டுறதை தெளிவாக சொல்லித் தருகின்றோம். பத்தே நிமிடத்தில் ரசமணி கட்டலாம். அதேபோல் ஜின்னை வசியம் செய்து எல்லா காரியங்களும் செய்யலாம். மோகினியை வசியம் செய்து எப்படி செய்வது, எல்லா காரியத்திற்கும் எல்லாத்திற்கும் என்னென்ன பிரயோகங்கள், பிரயோக முறைகள் என்ன, பூசை முறைகள் என்ன, எப்படி சித்தி செய்வது, இதை வைத்து எப்படி பிரயோகம் பண்ணுவது, என்னென்ன காரியத்திற்கு இது பயன்படும், சகலத்தையும் சொல்லுகின்றோம். பயிற்சி நடைபெறும் இடம் இந்த ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஏழு ஞாயிற்றுக்கிழமை பயிற்சி நடைபெறும். அவிநாசி குலாளர் திருமண மண்டபம் அருகில் அல்லது தேவாங்கர் திருமண மண்டபம், அங்கு இரண்டு இடங்களில் ஒரு இடத்தில் கண்டிப்பாக நடக்கும். இரண்டும் ஒரே எதிரெதிர் மண்டபங்கள் தான். எந்த இடத்திலோ நடக்கும். நேரடியாக வாருங்கள். என்னுடைய நம்பருக்கு ஃபோன் செய்து வாருங்கள். எண்ணூற்றி தொண்ணூறு முப்பத்தெட்டு இருபத்தெட்டு அறநூற்றி தொண்ணூறு இந்த நம்பருக்கு ஃபோன் செய்து விளக்கம் கேட்டு வாருங்கள். நேரடியாக அவிநாசி பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.